இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்காய் சாம்பார் பண்ண போகிறோம். வாங்க. முருங்கைக்காயெல்லாம் கட் பண்ணி இட்லி சட்டியில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சு அதில் உள்ள சதையெல்லாம் நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம சாம்பாரே பண்ண போகிறோம். அதாவது கூட்டு மாதிரி பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு சில பேருக்கு முருங்கைக்காய் கடித்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேருக்கு முருங்கைக்காய் பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ அதனால் சதையெல்லாம் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னா அது சாம்பார் கூட்டை பண்ணி சாப்பிடும்போது, குழம்பாவும் வச்சு சாப்பிடும்போது இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்குங்க. சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம், பல்லாரி எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் எப்பயுமே நம்ம குழம்புல நம்ம வந்து சேர்த்துக்கணும். பல்லாரி நான் மூணு சேர்க்குறேன் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பல்லாவது நம்ம சேர்த்தா தான் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நம்ம வந்து இதை எல்லாமே இப்போ போட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம், பல்லாரி எல்லாம் கட் பண்ணி வச்சதை வதக்கி விட்டுட்டு அடுத்து வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி. இந்த குறிப்பாக வந்து இதில் வந்து புளி சேர்க்கக்கூடாதுன்னா புளி சேர்க்கக்கூடாது. அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதை வந்து நான் சேர்க்க மாட்டேன். அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ ரெண்டு தக்காளி வந்து நம்ம போட்டு வதக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு நம்ம கட் ப நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முருங்கை முருங்கைக்காய் சதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வத்தல் பொடி கொஞ்சம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அளவாக போட்டுக்கோங்க. நீங்கள் குழம்பு மசால் பொடி சேர்க்குறீங்க அப்படின்னா கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டு மசாலா இருக்குது, அதை வந்து ரெண்டரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு நல்லா வதக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஆயில் அதிகமாக சேர்க்க மாட்டேன். அதனால் வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க பருப்பு இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூட லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அடுப்பை வந்து நல்லா கூட்டி வச்சுக்கலாம். அப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் வத்தி வரும்போது ஃபைனலாக சிம்மில் வச்சு குறைச்சி விட்டு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர மாதிரி இந்த வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து ஒரு இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை தாளிச்சிடலாம். நான் எப்பயுமே கடலெண்ணெய் தாங்க சேர்ப்பேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கலாம். எப்பயுமே குழம்புக்கு வந்து கடலெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயும் நல்ல டேஸ்ட்டு. ஸோ நான் எப்பயுமே கடலெண்ணெய் தான் சேர்ப்பேன். சாம்பார் வச்சாலே நம்ம சைடிஷாக வந்து எப்பயுமே வந்து வடகம் அப்பளம் தான் நம்ம பொரிப்போம். ஸோ அப்போ தான் வந்து சாப்பிட்ட அந்த ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் நான் வடகம் பொரித்து வச்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது.